Welcome to ஊர் சுத்தும் மேகம். ரீசெண்ட் வீடியோலே நம்ம பார்த்துருப்போம் சூப்பர் மார்க்கெட் பிளாக். அது இல்லாம நாங்க இப்ப பர்த்டே பிளாக்னு சொல்லியிருந்தோம். அந்த பிளாக் இப்ப பார்க்க போறோம். அது இல்லாம நம்ம கேரளா சீரிஸ் வேற ப- பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், இன்னைக்கு வந்து நவம்பர் ஃபைவ் கைஸ். ஆனா நம்ம பர்த்டே வந்து நவம்பர் ஃபோர் கைஸ். நாங்க பர்த்டே ஹாலுக்கு போனோம் கைஸ். பர்த்டே ஹாலுக்கு போய் ஃபர்ஸ்ட் விசிட் பண்ணோம். அங்க விசிட் போய் பார்த்தா அந்த இடம் நார்மலா தான் இருந்துச்சு. ஆனா அந்த இடம் நார்மலா இருந்தாலும் பரவாயில்ல, கிராண்ட் பண்றேன்னு சொல்லி அந்த கடைக்காரங்க சொன்னாங்க கைஸ். அதனால நம்மளுக்காக அவங்க வந்து டஃப் எடுத்து பலூன் மட்டும் செட் பண்ணாங்க. ஆனா நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொன்னோம், அவங்க ஹாப்பி பர்த்டே என் நேமும் போட சொன்னாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஹாப்பி பர்த்டே மட்டும் சொன்னாங்க. ஸ்பெல்லிங்கு நான் சொல்லிட்டு வந்தேன், ஆனாலும் அவங்க பார்க்கல கைஸ். அதனால நம்மளுக்கு லைட்டா டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு கைஸ். ஆனா நம்ம ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிற மாதிரி நேற்று கொண்டாடணும் கைஸ். ஏன் போன ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பர்கர் ஆர்டர் பண்ணோம் கைஸ். அதை ஆர்டர் பண்ணிட்டு மேலே போனோம். நாங்கள் அவங்க எடுத்துட்டு ஆர்டர் எடுத்துட்டு வரதுக்குள்ளே கேக்கே வெட்டி முடிச்சிட்டோம் கைஸ். கேக் வெட்டி எல்லாம் செலிப்ரேஷன் பண்ணிட்டு அப்புறம் கைஸ், அப்புறம் அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து நார்மலாக ஏதோ இருந்துச்சு கைஸ், சாப்பிட்டு அப்படியே வந்துட்டோம் கைஸ். இப்போ அது இல்லாமல் நம்ம கேரளா பிளாக் வேற பார்க்க போகிறோம் கைஸ். அதை நாங்கள் இதில் நார்மலாக இருந்தாலும் அந்த வீடியோல நல்லா நல்லா இருக்கும் கைஸ். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் இது கொடுக்குறோம் கைஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.